Hello friends, welcome back to Daily English World. இன்று நாம் இந்த வீடியோவில் முக்கியமான இன்டர்வியூ கொஷன் அண்ட் ஆன்சர் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரை பாருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு பெற இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாடியே சொல்லிட்டு வாங்க. உங்களை பற்றி கூறுங்கள். Tell me about yourself. Tell me about yourself. நான் ராகுல், கற்றுக்கொள்ளும் ஆர்வம் கொண்ட ஒரு மாணவன். I am ராகுல், student with a passion for learning. உங்களுடைய பலங்கள் என்ன? What are your strength? What are your strengths? நான் கடின உழைப்பாளி, நேர்மையானவன், விரைவாக கற்றுக்கொள்பவன். I am hard working, honest and a quick learner. உங்கள் பலவீனங்கள் என்ன? What are your weaknesses? What are your weaknesses? எனக்கு சில நேரங்களில் பதட்டமாகிறது, ஆனால் அதை சரி செய்கிறேன். I get nervous sometime, but I am working to improve. ஏன் நாங்கள் உங்களை வேலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்? Why should we hire you? Why should we hire you? உங்கள் குழுவிற்கு நன்மை தரும் திறன் மற்றும் அணுகுமுறைகள் எனக்குள்ளது. I have the skill and attitude to contribute to your team. இந்த வேலை ஏன் வேண்டும்? Why do you want this job? Why do you want this job? இது என் திறனுக்கும் என்னுடைய இலக்குகளுக்கும் பொருந்துகிறது. It matches my skill and career goal. உங்கள் தொழில்முனைவு இலக்குகள் என்ன? What are your career goals? What are your career goals? தொழில்முறையில் வளர்ந்து நிறுவன வெற்றிக்கு உதவ விரும்புகிறேன். To grow professional and help the company succeed. உங்களை என்ன ஊக்குவிக்கிறது? What motivates you? What motivates you? புதியதை கற்றல் மற்றும் முடிவுகளை அடைதல். Learning new things and achieving results.
அழுத்தத்தில் வேலை செய்ய முடியுமா? Can you work under pressure? Can you work under pressure? ஆம், நான் அமைதியாக இருந்து பணியில் கவனம் செலுத்துவேன். Yes, I stay calm and focus on the task. மற்றவர்களிடமிருந்து உங்களை வேறுபடுத்துவது எது? What makes you different from others? என் அர்ப்பணிப்பு மற்றும் கற்றுக்கொள்ளும் ஆவல். My dedication and willingness to learn. நீங்கள் குழு வேலை செய்யக்கூடியவரா? Are you a team player? Are you a team player? ஆம், குழுவோடு வேலை செய்வதை மற்றும் யோசனைகளை பகிர்வதை விரும்புகிறேன். Yes, I enjoy working with others and sharing ideas. தோல்வியை எப்படி எதிர்கொள்கிறீர்கள்? How do you handle failures? How do you handle failures? தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டு என்னை மேம்படுத்துகிறேன். I learn from my mistakes and improve myself. எங்கள் நிறுவனத்தை பற்றி என்ன தெரியும்? What do you know about our company? இது ஒரு சிறந்த வேலை சூழலுடன் கூடிய நன்றியுள்ள நிறுவனம். It is a reputed company with a good work culture. 5 ஆண்டுகளில் உங்கள் நிலை எது என நீங்கள் நினைக்கிறீர்கள்? Where do you see yourself in 5 years? நிறுவன வளர்ச்சிக்கு உதவும் பொறுப்பான நிலையில் இருப்பேன். In a responsible position helping the company grow. உங்களுக்கு ஏதேனும் அனுபவங்கள் உள்ளதா? Do you have any experience? Do you have any experience? ஆம், நான் ABC super மார்க்கெட்டில் காசாளராக வேலை செய்தேன். Yes, I worked as a cashier at ABC Supermarket. உங்கள் மிகப்பெரிய சாதனை என்ன? What is your greatest achievement? ஒரு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி பாராட்டை பெற்றேன். I led a project successfully and received appreciation.
விமர்சனங்களை எப்படி சமாளிக்கிறீர்கள்? How do you handle criticism? How do you handle criticism? நான் அதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டு என்னை மேம்படுத்திக் கொள்ள அதை பயன்படுத்துகிறேன். I take it positively and use it to improve myself. நீங்கள் இடம் மாற்றம் செய்ய தயாரா? Are you willing to relocate? Are you willing to relocate? ஆம், நான் இடமாற்றத்திற்கு தயாராக இருக்கிறேன். Yes, I am ready for the transfer. Yes, I am ready for a transfer. நீங்கள் கூடுதல் நேரம் வேலை செய்ய தயாரா? Are you willing to work overtime? Are you willing to work overtime? ஆம், தேவைப்பட்டால் கூடுதல் நேரம் வேலை செய்வேன். Yes, if required, I can work extra hours. உங்கள் ஓய்வு காலத்தில் என்ன செய்கிறீர்கள்? What do you do in your free time? What do you do in your free time? புத்தகங்கள் படிப்பது, இசை கேட்பது மற்றும் புதிய திறன்களை கற்றுக்கொள்கிறேன். I read books, listen to music and learn new skills. உங்கள் ஊதியம் எதிர்பார்ப்பு என்ன? What salary do you expect? What salary do you expect? என் திறனுக்கும் தொழில்துறை தரநிலைக்கும் ஏற்ப எதிர்பார்க்கிறேன். I expect a salary based on my skill and industry standard. வேலை இடத்தில் சிக்கலை எப்படி சமாளிக்கிறீர்கள்? How do you handle conflict at work? அமைதியாக இருந்து மரியாதையாக தீர்வு காண முயற்சிப்பேன். I stay calm and try to find a solution respectfully. உங்கள் பொழுதுபோக்கு என்ன? What are your hobbies? What are your hobbies? புத்தகம் படித்தல், எழுதுதல் மற்றும் பயணம் செய்வதை விரும்புகிறேன். I enjoy reading, writing and traveling. உங்கள் திறன்களில் நம்பிக்கை உள்ளதா? Are you confident in your skills? Are you confident in your skills? ஆம், எனது திறமைகளில் நம்பிக்கை உள்ளது மற்றும் அதை மேம்படுத்துகிறேன். Yes, I trust my abilities and keep improving. தனிப்பட்டதாகவா அல்லது குழுவாக வேலை செய்ய விரும்புகிறீர்கள்? Do you prefer working alone or in a team?
இரண்டையும் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், ஆனால் குழு வேலை செய்வதை விரும்புகிறேன். I can do both, but I enjoy team work more. உடனே வேலைக்கு சேர தயாரா? Are you ready to join immediately? Are you ready to join immediately? ஆம், உடனடியாக வேலைக்கு சேர தயாராக இருக்கிறேன். Yes, I am available to join right away. Yes, I am available to join right away. உங்கள் கல்வி பின்னணி என்ன? What is your educational background? What is your educational background? நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கணனி அறிவியல் பட்டப்படிப்பை முடித்தேன். I completed my degree in computer science from Anna University. உங்களுக்கு விருப்பமான வேலை சூழல் எது? What kind of work environment do you like? What kind of work environment do you like? நேர்மறையான மற்றும் ஆதரவு தரும் வேலை சூழலை விரும்புகிறேன். A positive and supportive work environment. உங்களுடைய முன்மாதிரி யார்? Who is your role model? Who is your role model? என் பெற்றோர் அல்லது ஆசிரியர். அவர்கள் எனக்கு உந்து சக்தியாக இருக்கிறார்கள். My parent or teacher, they inspired me to work hard. உங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? Are you familiar with our products or services? ஆம், உங்கள் நிறுவனம் மற்றும் அதன் சேவைகள் பற்றி அறிந்துள்ளேன். Yes, I have researched your company and its offerings. எங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் உள்ளதா? Do you have any questions for us? Do you have any questions for us? நேர்முகத் தேர்வு செயல்முறை அடுத்த கட்டம் என்ன? What are the next steps in the interview process? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.